பிரித்தானியா முழுவதும் உள்ள முக்கிய சந்தைகளில் நடக்கும் குற்ற செயல்பாடுகளை தடுக்கும் நோக்கில் தேசிய அளவில் ஆபரேஷன் மெசினைஸ் டூ என்ற நடவடிக்கை முன்னெடுக்கப்பட்டு வருகின்றது. இதன் கீழ் லண்டனில் உள்ள இந்திய இலங்கை தமிழர்களின் கடைகள் உட்பட ஆயிரக்கணக்கான வர்த்தக நிறுவனங்கள் இலக்கு வைக்கப்பட்டு சோதனையிடப்பட்டன. மேலும் இந்த திடீர் சோதனைகள் இடம்பெற்று வருகின்றது. தேசிய குற்றவியல் நிறுவனம் மற்றும் தேசிய காவல்துறை தலைவர்களின் கவுன்சில் என்பன இணைந்து இந்த நடவடிக்கையை மேற்கொண்டு வருகின்றனர். இது பிரித்தானியாவில் உள்ள அனைத்து காவல்துறைகள், மண்டல ஒழுங்கமைக்கப்பட்ட குற்றப்பிரிவுகள், உள்துறை அமைச்சகத்தின் குடியேற்ற அமலாக்கம், வர்த்தக தரநிலைகள் அமைப்பு, சுங்க மற்றும் வருவாய்த்துறை மற்றும் கம்பெனிஸ் ஹவுஸ் உள்ளிட்ட பல முக்கிய அரசு அமைப்புகள் பங்கேற்றன. இவர்கள் அனைவரும் ஒன்றாக கடைகளுக்குள் வருவதால் ஒருவர் கடையில் வேலை செய்யும் நபர்களின் குடியுரிமை பற்றி விசாரிக்க ஏனைய அதிகாரி கடைகளில் உள்ள சட்டவிரோதமாக விற்பனை செய்யப்படும் பொருட்கள் தொடர்பில் பரிசோதனைகளை மேற்கொள்கின்றனர். வருமான வரித்துறை அதிகாரிகளால் கடை உரிமையாளர்கள் விசாரிக்கப்படுகின்றனர். இப்படி பல துறைகளை சேர்ந்த அதிகாரிகள் ஒரே நேரத்தில் சிறு சிறு கடைகளுக்குள் புகுந்து பெருமளவில் விசாரணை நடத்தி பொருட்களை, பணத்தை பறிமுதல் செய்து வருகின்றார்கள். இந்த நடவடிக்கையின் கீழ் இரண்டாயிரத்து எழுநூற்று முப்பத்து நான்கு வர்த்தக நிறுவனங்கள் சோதனையிடப்பட்டு தொள்ளாயிரத்து இருபத்தி நான்கு தனிநபர்கள் கைது செய்யப்பட்டனர். பத்து தசம் ஏழு மில்லியன் பவுண்ட் மதிப்புள்ள சந்தேகத்துக்குரிய கருப்பு பணம் மற்றும் கிரிமினல் வருமானம் பறிமுதல் செய்யப்பட்டது. இரண்டு புள்ளி ஏழு மில்லியன் பவுண்ட் மதிப்புள்ள சட்டவிரோத பொருட்கள் அளிக்கப்பட்டன. அளிக்கப்பட்ட சட்டவிரோத பொருட்களில் அதிக வரி ஏய்ப்புக்கு வழிவகுக்கும் பொருட்கள் முக்கிய இடத்தை பிடித்துள்ளன. ஒரு லட்சத்து பதினோராயிரம் ஆபத்தான சட்டவிரோத வேப் சாதனங்கள், நான்கு புள்ளி ஐந்து மில்லியன் சட்டவிரோத சிகரெட்டுகள், அறுநூற்று இருபத்தி ரெண்டு கிலோ சட்டவிரோத புகையிலை மீட்கப்பட்டன. இதன் மூலம் சுமார் மூன்று புள்ளி ஐந்து மில்லியன் பவுண்ட் வரி ஏய்ப்பு செய்யப்பட்டுள்ளது. சட்டவிரோத ஆட்களை வேலைக்கு அமர்த்துதல் மற்றும் வாடகைக்கு விடுதல் தொடர்பாக முன்னூற்று நாற்பத்தொரு பரிந்துரை அறிவிப்புகள் வழங்கப்பட்டுள்ளன. இதன் மூலம் குற்றம் நிரூபிக்கப்பட்டால் வேலைக்கு அமர்த்திய நிறுவனங்களுக்கு ஒரு தொழிலாளிக்கு அறுபதாயிரம் பவுண்ட் வரை அபராதம் விதிக்கப்படலாம். வாடகைக்கு விட்ட வீட்டு உரிமையாளர்களுக்கு ஒரு குத்தகைதாரருக்கு இருபதாயிரம் பவுண்ட் வரை அபராதம் விதிக்கப்படலாம். மேலும் நானூற்று ஐம்பதுக்கும் மேற்பட்ட நிறுவனங்கள் மேல் விசாரணைக்காக கம்பெனிஸ் ஹவுஸுக்கு பரிந்துரைக்கப்பட்டுள்ளன.